வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்துக்குள் செல்லலாம் வாருங்கள். ஐந்தாம் தேதி அன்று அனுராதபுரத்திலே எப்பாவல என்கின்ற பிரதேசத்திலே ஒரு பாடசாலை அதிபர் ஒருவர் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ், அதாவது ஹீரோயின் ஒரு கிலோவுக்கு மேற்பட்ட ஹீரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருந்தது. உண்மையாகவே பாடசாலை அதிபர் ஒருவர் அவருக்கு இருக்கின்ற கடமை என்னென்று சொன்னால், பாடசாலை மாணவர்களை போதை பொருளில் அகப்படாமல் இருப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற கடமைகளை கொண்ட இந்த பாடசாலை அதிபர் ஒருவர் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயமாகும். எல்லா செக்டர்லேயும் இருக்கிற கருப்பாடுகளை போல இந்த அதிபர் ஆசிரியர் சேவையிலும் கருப்பாடுகள் இப்பொழுது இருப்பது தெரிய வருகிறது. அந்த கருப்பாடுகள் இப்பொழுது அகப்பட ஆரம்பித்திருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட பாடசாலை அதிபர் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் ஒரு கிழமைக்கு முதலே போலீசாருக்கு இவர் தொடர்பான தகவல்கள் வேறொரு நபர் மூலம், கைது செய்யப்பட்ட ஒரு நபர் மூலம் கிடைத்திருக்கின்றது. இந்த நபர், கைது செய்யப்பட்ட நபர் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் வந்து ஒரு கிராம் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நபர் தான், இந்த நபரை போலீசார் வந்து விசாரணைக்கு உட்படுத்திய போதுதான் இந்த குறிப்பிட்ட பாடசாலை அதிபர் போதைப்பொருள் வைத்திருந்ததாக வைத்து வியாபாரம் செய்வது தொடர்பான தகவல்களை அவர் வெளியிட்டிருந்தார். அதற்கு அமையத்தான் போலீசார் இந்த குறிப்பிட்ட பாடசாலை அதிபரை அனு அனுராதபுரத்திலே கைது செய்திருந்தார்கள். இந்த பாடசாலை அதிபர் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் ஒரு மாதத்திற்கு முன்னர் இவருடைய மகன் இருபத்தைந்து கிராம் போதைப்பொருள், அதாவது ஹீரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பின்னர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். மகன் காட்டி கொடுக்கவில்லை தகப்பனை, பாடசாலை அதிபரை. இன்னொரு நபர் தான் இந்த பாடசாலை அதிபரை காட்டி கொடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதற்கு அமையத்தான் இந்த பாடசாலை அதிபர் கைது செய்யப்பட்டார். அவரை கைது செய்து போலீசார் விசாரணை செய்த போதுதான் இந்த பாடசாலை அதிபருக்கு சொந்தமாக அனுராதபுரத்திலே எப்பாவல என்ற பிரதேசத்திலே ஒரு ரெஸ்டாரண்ட் ஹோட்டல் ஒன்று நடத்தி வருவதாக தெரிய வந்தது. அந்த ஹோட்டலின் பின்புறத்திலே இவர் இந்த குறிப்பிட்ட போதைப் பொருளை புதைத்து வைத்திருந்ததாகவும் இதன் எடை கிட்டத்தட்ட ஒரு கிலோகிராமும் நூற்றி எழுபத்தைந்து கிராமும் என்று சொல்லப்படுகின்றது. புதைத்திருந்த நிலையிலே அந்த போதைப் பொருள் மீட்கப்பட்டது போலீசாரினால். அத்துடன் இந்த போதைப் பொருளை நிறுத்து பேக் பண்ணுவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற எலக்ட்ரானிக் வெயிங் ஸ்கேலும் எலக்ட்ரானிக் தராசும் பொலித்தீன் சீலர் இரண்டும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்திலே போகின்ற ஒரு ஆற்றிலே போடப்பட்டிருந்தது. அதுவும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டிருந்தது. இதிலிருந்து உங்களுக்கு ஒரு ஐயம் ஏற்படலாம், ஏன் இந்த எலக்ட்ரானிக் வெயிங் ஸ்கேலும் இந்த பொலித்தீன் சீலரும் பொலித்தீன் ரோலும் அந்த குறிப்பிட்ட நதிக்கு அருகிலே, அதாவது ஆற்றுக்கு அருகிலே அல்லது ஆற்றிலே போடப்பட்டதென்று இவர்களுக்கு முன்கூட்டியே தகவல் கிடைத்ததா என்று. ஆம், முன்கூட்டியே இவருக்கு தகப்பனுக்கு, அதாவது இந்த பாடசாலை அதிபருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் மகன் வந்து போதைப்பொருள் குற்றச்சாட்டின் பேரிலே ஒரு மாதத்துக்கு முன்னர் முன்னரே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதனால் இவர்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. சில நேரம் தாங்களும் இந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுவது போலீசாருக்கு தெரிய வரலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே இவர்கள் இந்த வைத்திருந்த ஒரு கிலோகிராம் ஹீரோயின் போதைப் பொருளை ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்னால் புதைத்தும் மற்றும் அதற்கு அதை நிறுத்த பயன்படுத்தப்படுகின்ற இந்த குறிப்பிட்ட கருவிகளையும் பின்னால் இருக்கிற ஆற்றிலே போட்டிருக்கின்றார்கள் என்று நம்பப்படுகின்றது. அதேவேளை போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட இந்த பாடசாலை அதிபரின் மனைவி, அதாவது இந்த போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட இளைஞரின் தாய், இவர் வந்து தேசிய மக்கள் சக்தியின் ஒரு பிரதேச சபை உறுப்பினர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவர் வந்து பேலியாகொட பிரதேச சபையின் உறுப்பினராக தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பிரதேச சபை உறுப்பினராக இருப்பதாக தெரிய வருகின்றது. இவருடைய பெயர் வந்து திஸ்னா நிரஞ்சலா என்று தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் இந்த கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை தம்புத்தேகம நீதவான் நீதிமன்றத்திலே ஆஜார் செய்து அவரை பன்னிரெண்டாம் தேதி, இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரையும் அவரை தடுத்து வைத்திருந்து விசாரணை செய்வதற்கான அனுமதியை அனுராதபுர குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு இவரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான அனுமதியை நீதிமன்றம் வழங்கி இருக்கின்றது. இன்னும் சில மேலதிக தகவல்கள் இது தொடர்பாக வெளியாகியிருக்கின்றது. அது என்னென்று சொன்னால், இந்த குறிப்பிட்ட கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபருக்கும் அவருடைய மனைவிக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் இந்த கொஸ்கொட சுஜி என்று சொல்லப்படுகின்ற திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற நபருக்கும் சசி என்று சொல்லப்படுகின்ற திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற நபருக்கும் இடையிலே உறவு முறை காணப்படுவதாகவும் அவர்களுக்கிடையே தொடர்புகள் இருப்பதாகவும் அவர்கள் ஊடாக அவர்களிடம் இருந்து பெறப்படுகின்ற இந்த ஹீரோயின் போதைப் பொருட்கள் தான் இவர்கள் வியாபாரத்தில் ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள் என்ற தகவலும் விசாரணையின் போது வெளியாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கொஸ்கொட சுஜி என்பவர் இந்த பிரதேச சபை, பேலியகொட பிரதேச சபையின் உறுப்பினரான இந்த கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் மனைவியின் நெருங்கிய உறவினர் என்றும், அடுத்ததாக இந்த சசி, இந்த திட்ட திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற சசி என்று சொல்லப்படுகின்ற நபர் இந்த பாடசாலை அதிபரின் அண்ணனின் மகன் என்றும் Seythikal இப்போது இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாகவும் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொஸ்கொட சுஜியிடம் இருந்து பெறப்படுகின்ற போதைப் பொருட்களை தான் இந்த சசி என்பவர் இலங்கையிலே டிஸ்ட்ரிபியூஷன் செய்கின்றார் என்றும் தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இவர்கள் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வரும் நபர்கள். இவர்களோடு சேர்ந்து இந்த குறிப்பிட்ட நபர்கள், அந்த பாடசாலை அதிபர் நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையிலே ஈடுபட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கின்றது. பேலியகொட பிரதேச சபையின் உறுப்பினரான திஸ்னா நிரஞ்சலா, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர், இவர் வந்து கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் மனைவி இன்று நேற்று அறிவித்திருக்கின்றார். அதாவது நேற்று ஆறாம் தேதி தான் தன்னுடைய பிரதேச சபை உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக. ஏனென்று சொன்னால் இந்த விசாரணைகள் தன்னுடைய கணவர் மற்றும் மகன் மீது உள்ள போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணைகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாமல் இருப்பதற்காக தான் இந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்திருப்பது தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட கைது வந்து தேசிய மக்கள் சக்தியின் மீது மக்கள் கொண்டிருந்த அளப்பெரிய ஆதரவு அந்த ஆதரவு தளத்தை குறைக்கலாம் என்ற ஒரு கண்ணோட்டம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னொரு கண்ணோட்டம் இருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட கைது தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்று பாராபட்சம் இல்லாமல் இந்த போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டத்திலே, போதைப் பொருளுக்கு எதிரான ஆர் நடவடிக்கையிலே எந்தவித பாராபட்சமும் இல்லாமல் அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட கைதுகளிலே தேசிய மக்கள் சக்தியை எந்த விதமான தலையீடுகளையும் செய்யவில்லை என்ற விடயங்கள் இப்பொழுது அவர்கள் மீது எடுக்கப்பட்ட சட்ட நடவடிக்கைகளின் மூலம் நிரூபணமாகியுள்ளதால் இதனால் இந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு இதைவிட பல மடங்கு அதிகரிக்கும் என்ற கண்ணோட்டமும் இருக்கின்றது. ஆகவே காலம் எதிர்காலம் இதற்கான பதிலை சொல்லும். ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தால் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் காத்திரமாக பாரபட்சமும் இன்றி இருப்பதனால். இன்னொரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே சுன்னாகம் பிரதேசத்திலே ஊரலு என்ற பகுதியிலே இருந்து ஒரு நாற்பத்தோரு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரிடம் இருந்து ரெண்டு கிராமும் இருநூறு மில்லி கிராமும் கொண்ட ஹீரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாண சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்குகின்ற குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ஒரு ரகசிய தகவலை அடுத்து இந்த சுற்று வளைப்பு மேற்கொள்ளப்பட்டு இந்த குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது சில விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த விசாரணைகளின் பின்னர் இவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.